அறநூல் தொடர்பான செய்திகள் பதினான்கு. ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் முதல் பருவத்தில் வரும் புறநானூற்று பாடல். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்துக் கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே, ஒளிரு வாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. ஆசிரியர் குறிப்பு: இந்த புறநானூற்று பாடலை பாடியவர் பொன்முடியார். கடமை உணர்வோடு வாழ்ந்தவர்கள் பழங்குடி தமிழர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஆற்றிய கடமைகளை பற்றிய விளக்கமாக இச்செய்யுள் அமைந்துள்ளது. ஒரு தாயின் மனநிலை விளக்கமாகவும் அமைந்துள்ளது. பாடலின் வரும் சொற்களின் பொருள்: புறந்தருதல் பாதுகாத்தல், கடன் கடமை, தலை இடம் முதன்மை, சான்றோன் அறிஞன் வீரன், வடித்தல் உருவாக்கல், நன்மை மிகுதி, நடை செல்வம் ஒழுக்கம் நடத்தை, நல்கல் அழித்தல், ஒளிருதல் விழுங்குதல், சமம் போர், முறுக்குதல் அழித்தல், எரிதல் வெல்லுதல், பெயர்தல் மீளல். பாடலின் பொருள்: என் ஒரு தாயின் முதன்மையான கடமை பெற்று வளர்த்து பாதுகாத்தல். தந்தையின் கடமையோ அவனை நற்பண்புகள் நிறைய பெற்றவன் ஆக்குதல். வேல்வடித்து தருதல் கொல்லனின் கடமை. நல்ல முறையிலே அவனுக்கு போர் பயிற்சி முதலியவை அளித்தல் வேந்தனின் கடமை. இவ்வளவு கடமைகளையும் பிறர் செய்ய ஒளிர்கின்ற வாளினை போர்க்களத்தில் சுழற்றி கொண்டே போரிலே பகைவர்களின் யானைகளை கொன்று வெற்றியுடன் மீள்வது அந்த மகனின் கடமை. ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகம் மூன்றாம் பருவத்தில் வரும் புறநானூற்று பாடல். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. பிறவும் எல்லா ஓர் ஒக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேமெனினே தப்புன பலவே. ஆசிரியர் குறிப்பு: இப்பாடலின் ஆசிரியர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். இவர் இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர். பத்துப்பாட்டுள் திருமுருகாற்று படையையும் நெடுநல் வாடையையும் இயற்றியவர் இவர். இப்பாடலில் இவர் உலகியல் உண்மையை கூறியுள்ளார். சொற்களின் பொருள்: நிழற்றிய நிழல் செய்த, நடுநாள் யாமம் நள்ளிரவு, துஞ்சான் துயிலான், மா விலங்கு, கல்லா கல்வியறிவில்லாத, நாழி அளவு பெயர், ஈதல் கொடுத்தல், துய்பேம் நுகர்வோர், தப்புன இழக்க. பாடலின் பொருள்: இவ்வுலகம் தெளிந்த கடல் நீரால் சூழப்பட்டது. இவ்வுலகம் முழுவதனையும் பொதுவின்றி தனதாக்கி ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்பவன் மன்னன். அவனுக்கும் நள்ளிரவிலும் பகலிலும் உறங்காது விரைந்தோடும் விலங்குகளை வேட்டையாடி வீழ்த்த எண்ணுகின்ற கல்வியறிவற்ற ஒருவனுக்கும் உண்ண தேவைப்படும் பொருள் நாழியளவே. உடுத்தும் உடை மேலாடையும் இடுப்பாடையும் ஆகிய இரண்டே. மற்றவை எல்லாமும் இவ்வாறாகவே அமையும். ஆகவே ஒருவன் தனது செல்வத்தினால் பெறும் பயன் அதனை மற்றவருக்கும் கொடுத்தலாகும். அவ்வாறின்றி தாமே நுகர்வோம் என எண்ணினால் பலவற்றை அவன் இழக்க நேரிடும்.